ஒரு பண்டிதர் ஓடத்தில் ஏறிக்கொண்டு ஆற்றை கடந்து கொண்டிருக்கையில் ஓடக்காரனை, நீ வேதாந்தம் படித்திருக்கிறாயா என்றார். இல்லை சாமி என்றான். அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கை நாசமாயிற்று என்றார். இன்னும் சிறிது நேரம் கழித்து, நீ தர்மசாஸ்திரம் பயின்றாயா என்றும் வியாக்கரணம் பயின்றாயா என்றும் வரிசையாக கேட்டுக்கொண்டே வந்தார். அவன் இல்லை சாமி என்றான். அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கை என்பது நாசமாயிற்று என்றார். சிறிது நேரத்தில் ஓடம் காற்றின் அதனுடைய வேகம் தாழாமல் அது கவிழ வேண்டிய சூழ்நிலை வந்து நேர்ந்தது. அவன் பண்டிதனை பார்த்து, உமக்கு என்றார் பண்டிதர். அடப்பாவமே, இவ்வளவு கற்றுக்கொண்டவர் இதை கற்றுக்கொள்ளவில்லையா? இப்பொழுது நீதான் நாசமாக போகின்றீர் என்று சொல்லிவிட்டு நீந்தி சென்றான். எனவே பண்டிதன் என்னும் கர்வத்தில் ஒருவனை பழி